ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நாம் நம்மை சத்தியத்துக்கு உரியவர்கள் என்று அறிந்து நம்முடைய இருதயத்தை அவருக்கு முன்பாக நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம். ஒன்று யோவான் மூன்று பத்தொன்பது. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். பாவம் தேவனுக்கு அருவருப்பானது, நாமும் அதை அருவருக்க வேண்டும். நம்மையும் மீறி நமது சிந்தனைகளில் இடமளித்து விடுகிறோம். பொதுவாக அடையாள அட்டை இல்லாவிட்டால் உலகம் நம்மை சும்மா விடாது, நம்மால் எதுவும் செய்யவும் முடியாது. இப்படி இருக்க கிறிஸ்துவுக்குள் நமது அடையாளம் என்ன என்பதை உறுதிப்படுத்தாவிட்டால் சத்துரு நம்மை சும்மா விட மாட்டான். தேவன் நம்மை அறிந்திருக்கிறார் என்றாலும் கிறிஸ்துவுக்குள் தேவனுடன் நமக்கு உறவு இல்லை என்றால் நமது அடையாளத்தை உறுதிப்படுத்த முடியாது. நாம் கிறிஸ்துவுக்கு உரியவர்கள் என்பதை நமது வாழ்வு பிறருக்கு காட்டுகிறதா? நான் மனம் திரும்பி கிறிஸ்துவண்டை வந்திருந்தால் நான் சத்தியத்துக்கு உரியவன், சத்தியத்துக்கு உரியவள் என்பது மற்றவர்களுக்கு தெரியுமா? இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட நான் அவருக்கே சொந்தம். இந்த அடையாளம் நமக்குள் இருக்க வேண்டும். நமது சகோதரரிடத்தில் அன்பு கூர்ந்தால் நாம் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்படுகிறோம். இயேசு நமக்காக தமது ஜீவனை கொடுத்த அளவுக்கு நாமும் சகோதரரிடத்தில் அன்பு கூற வேண்டும். நம்மிடம் உள்ளதை இல்லாத சகோதரனுக்கு கொடுத்தால் நாம் தேவனுக்கு பிள்ளைகளாய் இருப்போம். சகோதரனை உண்மையுடன் நேசிக்கும் போது நமக்குள் உண்டாகும் தெய்வீக அன்பு பாவம் நம்மை நெருங்காதபடி தற்காத்துக் கொள்ளும். முதலாவது நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுவோம், அடுத்தது நம்மில் அன்பு கூறுவோம், பிறரிலும் உண்மையுடன் அன்பு கூறுவோம். பாவத்தை ஜெயங்கொள்வோம், மரணத்தை வெல்லுவோம், புதிய ஜீவன் பெற்று நித்திய மகிழ்ச்சியில் பிரவேசிப்போம். தேவ ஆவியானவர் நம்மை வழி நடத்துவார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காக நன்றி சொல்லுகிறோம். இரக்கமுள்ள கர்த்தாவே, கிறிஸ்துவின் இரத்தத்தால் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட நாங்கள் கிறிஸ்தவனுக்குரிய அடையாளத்தை எப்போதும் காத்துக்கொள்ளவும் உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, கல்லூரிகளில் மேற்படிப்புக்காக முயற்சித்து வரும் பிள்ளைகள் விரும்புகிற பாடங்கள் படிப்பதற்கு அவர்களுக்கு நல்ல கல்லூரியில் இடம் கிடைப்பதற்கும், பிள்ளைகள் அனைவரும் தேர்ந்தெடுத்து படிக்கும் பாடங்களில் சிறந்த தேர்ச்சியடைந்து அவர்களது எதிர்காலம் ஆசீர்வாதமாய் அமைந்திடவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக வருகிற சூழ்நிலைகளையும் சவால்களையும் எதிர்கொண்டு ஜெயம் கொள்வதற்கு உங்க ஞானம் தந்தருளுங்க. எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளை முழுமையாகவும் நேர்த்தியாகவும் உங்க நாம மகிமைக்கென்று செய்து முடிக்க உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கஷ்டத்திலும் தேவையிலும் உள்ள மக்களுக்கு ஏற்ற நேரத்தில் உதவிகள் கிடைத்தருள ஜெபிக்கிறோம். உலகம் எங்கும் உள்ள உங்க பிள்ளைகள் அனைவரின் அப்பம், தண்ணீர், வருமானம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடும் ஒவ்வொருவரின் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். தேவனே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், கடன் சுமையினால் துன்பப்படுகிறவர்களை கடனில்லாத வாழ்க்கை வாழவும், வியாதியினால் பீடிக்கப்பட்டவர்கள், மரண கண்ணிகளில் சிக்கி தவிக்கிறவர்கள் விடுவிக்கப்படவும் ஆரோக்கியம் அடையவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மதுப்பிரியர்கள், கஞ்சா போதை பழக்கத்துக்கு அடிமைப்பட்டவர்கள், கடத்தல்காரர்கள், கலப்படக்காரர்கள், திருடர், பொய்யர், ஏமாற்றுக்காரர்கள், ஓரின சேர்க்கைக்காரர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், கடன் வாங்கி திரும்ப செலுத்தாதவர்கள், வரி ஏய்ப்பு செய்கிறவர்கள், விபச்சாரக்காரர்கள், மதவெறியர்கள், தீவிரவாதிகள் மனம் திரும்பவும் தங்கள் பாவ வழிகளிலிருந்து விடுதலை பெறவும் மன்னிக்கப்படவும் உத்தமர்களாக வாழவும் தேவன் கிருபை செய்தருள வேண்டும் என ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அனைத்து ஆராதனை தலங்களும் உங்க மகிமையினால் பரிசுத்தமாக்கப்படவும் ஆராதனையில் கலந்து கொள்வோர் தேவ சத்தம் கேட்கவும் அற்புதங்களை பெற்று அனுபவிக்கவும் அனைத்து திருச்சபை பேராயர்கள், அனைத்து சபை போதகர்களது ஆரோக்கியத்திற்காகவும் சபை ஊழியங்கள் தடையின்றி நடைபெறவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களின் நல்ல பிதாவே, ஆமேன்.